மாறாது. காலத்தால இது அழியவே அழியாது. உலகத்துல இருக்கிற அத்தனை புஸ்தகங்களும் கூட எங்கேயாவது காணாமல் போய் இல்லாட்டி எரிந்து போய் விட்டால் கூட ஏதோ ஒரு ஜீவன் பிறக்கிறார் இல்லையா? இப்ப பக பகவான் ரமண மகரிஷி மாதிரி, ஆதிசங்கரர் மாதிரி பெரிய பெரிய மகான்கள் பிறக்கும் பொழுது அவங்க உள்ளத்திலேருந்து அது பீறிட்டு கொண்டு அத்தனை தத்துவங்களும் தாமாக வெளி வந்து விடும். ஏன்னா உண்மை வந்து உண்மைதான் இங்க வந்து சாம்ராஜ்யம் நடத்துகிறது. பொய்ப்பொருள் வந்து அதுக்கு இருப்பே இல்லை. ஆனா அந்த டெம்பரரி மாயாஜாலத்துக்கே நம்ம அறி அறிவு கண்ணை வந்து கட்டி போட்டுருது. இந்த சுட்டறிவை பத்தியே தான் அவர் சொல்றார். கேட்டகாரிகளா சொல்றார். சொல்லும் விதம் எப்படி நீங்க பாத்தீங்கன்னா கன்விக்ஷன். அதுக்கு மேல நம்ம ஆராய வேண்டிய அவசியம் இல்லை, ஓயாம சோதனை பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடவுள் தன்மை அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோ நம்ம புத்தியை வச்சுட்டு இன்ஸ்டால்மெண்ட்ல நம்பிக்கைகளை வளர்த்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவுதான். இதுதான் இதுதான் பொருள், இதுதான் சத்தியம், இதுதான் இருப்பு, இதுதான் மெய் உணர்வு, இதுதான் மெய் அறிவு, இதுதான் உண்மை உணர்வு, இதுதான் பரம்பொருள் உணர்வு. இத வந்து நீ சந்தேக சந்தேக மர குழப்ப மர தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அற்புதமான இந்த செய்யுளை வந்து அவர் கொடுத்திருக்கார். இதுல ஃபர்ஸ்ட் வந்து விவரிக்கிறார் அவர், அற்புதமா விவரிக்கிறார். அதாவது வந்து நாம வந்து மொத்தமா நான் திருப்பி திருப்பி வந்து ஆன்மீகம்னு சொல்றதே வந்து மனமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலைகளை தவிர்த்து ஆன்மீகமே கிடையாது. அதனாலதான் ஆன்மீகத்தில் அன்றாட வாழ்க்கைன்னு. அதாவது என்ன, சுட்டறிவோட நம்ம இயங்குற ஒவ்வொரு மொமெண்ட்டுமே வந்து ஆன்ம பொருளை குறித்த ஒரு தேடல், ஆன்ம பொருளில் நாட்டம் அப்படின்னே அதை அணுகணும் அப்படின்னே நான் சொல்லுவேன். அதை அணுகுதலே, அதனுடைய அணுகுமுறையே என்னுடைய அன்றாட வாழ்க்கையா இருக்கணும். நான் சாப்பிடும் பொழுதும் அந்த நாட்டத்தோடையே இங்கே வந்து உணவு சாப்பிடணும். நான் எங்கேயாவது டிராவல் பண்றேன்னா அப்படியே பண்ணணும். எப்பொழுது நான் விழிப்பு நிலைக்கு ஆழ்ந்த உறக்கத்திலேருந்து அப்படி வெளில எழுந்துக்கிறேனோ, எண்ணங்கள் என்னை எழுப்புகின்றன.
எல்லோரையும் எண்ணங்கள் தான், கர்ம இயக்கங்களாக இருக்கும் எண்ணங்கள் தான் அவரவர்களை அந்த பெயர் கொண்டவர்களாகவும் அந்த கடமைகளை கொண்டவர்களாகவும் அந்த கர்மாக்களை கொண்டவர்களாகவும் இந்த செயல்களால் பீடிக்கப்பட்டவர்களாகவும் அவர்களை அந்த உடலாக எழுப்பி அந்த உடல் பாவம் இருந்துட்டே இருக்கணும். நான் வந்து இதை பண்ணணும், நான் இதை அடையணும், இதை அடையாட்டு இதை இந்த பொருளை நான் அடையாட்டி, இந்த உறவை நான் அடையாட்டி, இது எனக்கு கிடைக்காமல் போய்விட்டால் எனக்கு ஏ நான் ஏமாந்து போயிடுவேன், இது உண்மை கிடையாது, எனக்கு வேணும் அப்படின்னு ஆசை மயமாகவே எண்ண ஓட்டங்களும் அது வந்து விலக்குதலும், அதாவது நிராகரித்தலும் ஆசையின்மையும் வந்து ஒரு ஆசை இங்க. அதாவது மனத்துல என்ன நாட்டமா இருந்தாலும் சிறு சிறு நாட்டங்கள்ல இருந்து பெரிய ப்ராஜெக்ட் மாதிரி லைஃப்ல நான் அதுவாகணும், நான் இப்படி ஆகணும், நான் அப்படி சம்பாதித்தவனா இருக்கணும், பல கோடிகளுக்கு அதிபதியா இருக்கணும், பல இடங்களை நான் பல பங்களாக்களை வாங்கணும் அப்படின்றது முதற்கொண்டு சின்ன ஒரு குழந்தைக்கு வர குட் சின்ன ஆசையிலேருந்து, சின்ன ஆசை, குட்டி ஆசையிலேருந்து, அது ஒரு பொம்மையை பார்த்து ஆசைப்படுறதுலேருந்து, அதாவது அறியாமையினால ஒரு சிறு குழந்தை கூட, ஒரு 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 வயசு ஒன்னே கால் வயசு குழந்தை கூட அம்மாவுடைய மடியிலேருந்துட்டே இன்னொருத்தர் பேனாவை எடுக்கிறதுலேருந்து, இன்னொரு மாமா எதிர்க்க வந்திருக்காரு அவருடைய கண்ணாடி எடுக்கிறது, பேனாவை எடுக்கிறது, அதை எடுத்து வாயில கடிக்கிறதுலேருந்து எல்லாமுமே இங்க வந்து ப்ரீ டிட்டர்மின்ட், இல்லாததே கிடையாது. காஸ் அண்ட் எஃபெக்ட் தான் வந்து இந்த கர்மா திரி தியரியினுடைய அடிப்படை. கர்மா தியரியே கிடையாது. ஏன் வந்து பூமி சுழன்றுட்டே இருக்கணும்? காற்று மண்டலம் ஏன் பருவ காலங்கள் மாறி மாறி அடிச்சுட்டே இருக்கணும்? ஏன் சமுத்திரம் பொங்கி பொங்கி அலைகள் வந்து வந்து போயிட்டே இருக்கணும்? ஏன் வந்து பூமி பூரா வந்து தகுதியான கண்டிஷன்ஸும் காரணங்களும் அமைய பெற்ற அங்கெல்லாம் வந்து தாவரங்கள் ஏன் வளர்ந்துட்டே இருக்கணும்? ஏன் பிறப்பு இறப்புன்றது சகஜமா சகஜமா ஏதோ காத்து வந்துட்டு போற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள அப்படி காத்து அப்படி உள்ள நுழைஞ்சு அப்படி பரவி அடிச்சுட்டு போறது இல்லையா, அந்த மாதிரி பிறப்பு இறப்புகள் ஏன் வந்துட்டு போயிட்டு இருக்கணும்? எல்லாரும் வந்து செயல்களுக்கு ஆட்பட்டு திங்கிங்கே செயல்மயமாகவும் தானே செய்பவனாகவும் ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் நிர்பந்திப்பது எது? நம்ம தூங்கி இருக்கோம், பிறந்திருக்கோம், பிறக்காம இருக்கோம், இறந்து போயிட்டோம், என்ன ஸ்டேட்டா வேணா இருக்கட்டும், ஒரு க்ஷணம் வந்து பூமியினுடைய சுழற்சி நிற்கிறதா?
பூமி சுழலும், சூரியனை சுற்றி சுழலும் சுழல் வட்ட பாதையை விட்டு ஒரு மில்லி மீட்டர் கூட நகராமல் தட்சிணாயனம் உத்தராயணம்னு இருபத்தி மூணு டிகிரி இருபத்தி மூணு டிகிரி அந்த வித்தியாசத்தோட இப்படியும் அப்படியுமா நகர்ந்துட்டே அது வந்து தன்னுடைய ஆக்சிஸ்லயும் சுழன்று கொண்டு சுழல் வட்ட பாதைன்னு சொல்லப்படுற ஆர்பிட்லையும் கதி பிசகாமல் தன்னுடைய சந்திரனோட, தன்னுடைய சேட்டலைட் போல இருக்கிற சந்திரனோட சுத்தி சுத்தி வந்துட்டு இது என்ன நாடகம், யாருக்கு இந்த நாடகம், யாருக்கு இந்த கால இடைவெளி இல்லாமல் என்னவோ வந்து எல்லாம் சாஸ்வதமா இருக்கா மாதிரி ஒவ்வொரு விழிப்பு நிலையில எழுந்துக்கிற ஒவ்வொரு மனத்தையும் பிரமிக்க செய்கிறார் போல் அதிசயித்து ஸ்தம்பித்து இது சத்தியம். எல்லாருக்கும் எப்படி இருக்கு? எல்லாருக்கும் என்ன தன்மையில நம்ம இருக்கோம்? உலகத்துல நான் இருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு பிரம்மாண்டமான இந்த உலக இருப்பு காட்சி ரூபமாகவும் அதற்கு இட்ட பெயர்கள் ரூபமாகவும். இப்ப நான் இங்க இருக்கேன், அமெரிக்காவை பத்தி, அமெரிக்கால என்னுடைய உறவுகள் இருக்கா, யாரோ இருக்கா, எனக்கு அமெரிக்கால கனெக்ஷன் வச்சுக்கோங்க. அதை பத்தி அங்க அங்க ஜாகிரபிக்கலா அது இருக்கிற லொக்கேஷன், நான் இருக்கிற லொக்கேஷன், நான் போயிட்டு வர தன்மை, அதுக்கு அதுக்கு அது போயிட்டு வரத்துக்கு ஆகிற டைம், டைம் ஃபேக்டர், அதனுடைய டிஸ்டன்ஸ் முதற்கொண்டு ஜாகிரபிக்கல் லொக்கேஷன் முதற்கொண்டு என்னுடைய காட்சியாகவும் சொற்கள் ஞாபகங்களா அனுபவ பதிவுகளா ஒவ்வொரு பைட்ஸையும் ஆக்குபை பண்ணிக்கிட்டு இருக்கா போல இங்க வந்து லோக வாசனைன்னு சொல்லப்படுறதும் தேக வாசனைன்னு சொல்லப்படுறதும் இது வரைக்கும் பதிந்த அறிவு மூலமாக ஞாபகங்களாக பதிந்த சொற்களாக பயன் பதிந்த சொற்களாக பதிந்த இந்த அனைத்து வாசனைகளுமே சாஸ்திர வாசனைகள். ஒரு குடும்பத்துல வந்து எல்லாருக்குமே அறிவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கலாம், ஒரே ஒரு குழந்தை மொத்தம் ரொம்ப பிரில்லியண்டா இருப்பான். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தை தேர்ந்தெடுத்திருக்கானே தவிர அவன் வந்த விதம், அந்த மனம் வந்த விதம், போன பிறவி வரைக்கும் அந்த மனம் வந்த விதம், அதற்கு ரொம்ப ஷார்ப்பா ஷார்பண்ட் இன்டலெக்ட் இருக்கும். அறிவை கிரகி சுட்டறிவை வந்து நல்லா கிரகிச்சு நல்லா படித்தவனா இருப்பான். அதனால ஆட்டோமேட்டிக்கா எந்த குடும்பத்தை தேர்ந்தெடுத்தாலும் எந்த இதுல பிறந்தாலும் உடனே அந்த ஜீனியஸ் குவாலிட்டி எல்லாம் வந்துடுது.
சைல்டு ப்ராடிஜின்றா இல்லையா, சின்ன வயசுலயே அதுங்கள் வந்து ரொம்ப வந்து ஷார்ப்பாகவும் கலைகள்ல ஷார்ப்பாகவும் ராகங்களை கண்டுபிடிக்கிற மாதிரியும் டான்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் மாதிரியும் மீதி என்னென்னவோ கலைகள் இன்ட்ரெஸ்ட் மாதிரியும் தொடர்ந்து பிறவிகள் போயிட்டே இருக்கிறதுனால தான் இந்த அறிவுல கூட வித்தியாசம் இருந்துட்டே இருக்கு. இவைகள் எல்லாமுமே சுட்டறிவு. இப்ப எதுக்கு நம்ம வந்து பகவானை பத்தி பகவானை அப்படி எடுத்துட்டு அவருடைய செய்யுளை வச்சு நம்ம இப்படி இப்போ நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி அணுகணும், நான் எங்க நிக்கணும், அறிவுல நான் எப்படி வந்து என்ன நானே உண்மை அறிவுன்றது என்ன, நான் இப்பொழுது படிப்பறிவாகவும் உலகத்தை பத்தி அறிவாகவும் என்னுடைய அனுபவ அறிவாகவும் என்னுடைய ஆசைமய விருப்பு வெறுப்புகளை கொண்ட சாமர்த்தியங்களாகவும் அதை அடையும் திறமைகளாகவும் இருக்கிற இந்த சுட்டறிவு எப்படின்னா நம்ம இயங்குற விதமே எப்படி, எதை நம்பி இயங்குறோம், எல்லாமுமே மாடிஃபைடு இன்டு திங்கிங் தாட்ஸ் தான் சப்ஸ்ட்ரேட்டம், அடித்தளமே நம்மளுடைய வாழ்க்கையே என்ன. எப்ப வந்து உடல்ல வந்து எண்ண ஓட்டங்கள் உணர்வா அப்படி நுழைஞ்சதுலேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா டாமினன்ட் தாட்டு அன்றைய விழிப்பு நிலையை படுத்துட்டு இருக்கும் போதே இன்னும் எழுந்துக்கல, எப்படி முழுமையா அதை ஆக்குப்பை பண்ணி அவனை எழுப்பி அந்த கடமை மூலமா அவனை எழுப்பி மீதி வேலைகள் அது இது ஆசைகள் நாட்டங்கள் அனைத்தையும் ஈடுபட வச்சு நல்லது கெட்டது எல்லாம் இன்க்ளூடட். நல்லதும் வந்து we are driven to do, நம்ம வந்து செயல்படுத்த பட வைக்கிறோம், அதை செய்தாக ஆட்பட வைக்கப்படுகிறோம், அதற்கு ஆட்படுகிறோம். அந்த செயலுக்கு கெட்டதுக்கும் ஆட்படுறோம், நல்லதுக்கும் ஆட்படுறோம். ஆனா இது மூலம் தெரியாத வரைக்கும் தான் வந்து ஆட்படுறோம் ஆட்படுறோம்ன்றது. இந்த மாதிரியான தத்துவ விளக்கங்கள்.